PASUMAI AGRI LAND PROMOTERS-இன் கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் புளியங்கரம் கரம்பூர் கிராமத்தில் உள்ளது. இந்த நிலம் பார்த்திங்கன்னா தார் ரோட் ஃபேஸிலிருந்து முந்நூறு அடி மண் பாதையில் செல்ல வேண்டும். மண் பார்த்திங்கன்னா கருமண் நிலம். நிலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கிணறு, ரெண்டு ஃப்ரீ இபி சர்வீஸ் உள்ளது. நிலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து தென்னை மரம் உள்ளது. மொத்தம் பார்த்திங்கன்னா எட்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் நிலம் உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை பார்த்திங்கன்னா பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.